உங்களுடைய தாய் தந்தை ஹயாத்தாக இருக்கிறாங்க, உயிரோடு இருக்கிறாங்க என்பதாக சொன்னா அவங்களிடத்துல பேசுங்க, நல்ல முறையில் பேசிக் கொள்ளுங்கள். போன் போட்டாவது பேசிக்கங்க, நல்லா இருக்கிறியாமா, சாப்பிட்டியாமா என்பதாக கேளுங்க. அவரிடத்தில் நல்ல முறையில் பேசிக் கொள்ளுங்கள். இன்றைக்கு எத்தனையோ நபர்கள் தாயிடத்தில் பேச வேண்டும் என்பதாக நினைக்கிறாங்க, தந்தை இடத்துல பேச வேண்டும் என்பதாக நினைக்கிறாங்க. ஆனால் அவருடைய தாய் தந்தை உலகத்தில் இல்லை, ஹயாத்தாக இல்லை, மரணித்து விட்டார்கள். பெற்றோர்கள் இருக்கும் பொழுதே அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும், அவரிடத்திலே நல்ல முறையில் பேசிக்கொள்ள வேண்டும், அவரிடத்தில் நல்ல முறையில் ஹித்மத் செய்து கொள்ள வேண்டும். குர்ஆன் சொல்லித் தருகிறது, பெற்றோரிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்பதாக சொல்கிறது. அந்த பெற்றோர்களுக்காக வேண்டி துஆ செய்யுங்கள் என்பதாக சொல்லுகிறது. ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. யா அல்லாஹ், என்னுடைய பெற்றோர்கள் நாங்கள் சிறுவயதில் இருக்கும் பொழுது எப்படி எங்கள் மீது அருளை காட்டினார்களோ அதே போன்று நீயும் அவர்கள் மீது அருளை காட்டி அருள்வாயாக. ஆமீன்.